தட்டி தூக்குகிறோமோ? சுயநலம் நிறைந்த இவ்வுலகிலே நான், எனது குடும்பம் என்ற குறுகிய வட்டத்துக்குள்ளாய் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொள்ளாதபடி நானும் மற்றவர்களும் சேர்ந்து இந்த உலகத்திலே பல காரியங்களை சாதிக்கப் போகிறோம் என்ற எண்ண ஓட்டத்தை பெற்றவர்களாய் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொள்ளும்படியாய் இயேசு நம்மை அழைக்கிறார். நான் என்று சொன்னால் உதடுகள் கூட ஒட்டாது, நாம் என்று சொன்னால் மாத்திரமே உதடுகள் ஒட்டும் என்பதை அறிந்திருக்கிறோம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது, அது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது என்று வேதம் சொல்லுகிறதே. ஒற்றுமையே உயர்வுக்கு வழி வகுக்கும் என்பதை அறிந்திருக்கிறோம். தனி ஒரு மனிதனாய் உலகத்திலே பல சாதனைகளை செய்வது மிகவும் கடினமான ஒரு காரியம் அல்லவா? நாம் சிலராய் பலராய் சேர்ந்து இந்த உலகத்திலே பல காரியங்களை சாதிக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். பல்வேறு மனிதர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாய் காணப்படுகிறதே, பாலாய் போய்கொண்டிருக்கிறதே, நோயினால் பீடிக்கப்பட்டவர்களாய் காணப்படுகிறார்களே, உலகத்திலே வாழ்வதை விட மரித்து போனால் நலமாயிருக்கும் என்று எண்ணுகிறார்களே. இப்படிப்பட்ட ஜனங்களை தட்டி தூக்கி ஆண்டவராகிய இயேசுவின் கரத்திலே கொடுக்கும்படியாய், அவரிடத்திலே கொண்டு போய் விடும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இந்த உலகத்திலே இயேசு வாழ்ந்த நாட்களிலே மார்க் இரண்டாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, இயேசு வசித்த அந்த வீட்டின் முன்பதாய் நிற்பதற்கு கூட இடமில்லாதபடிக்கு அநேக ஜனங்கள் கூடி வருகிறார்கள். அவர்களுக்கு வசனத்தை ஆண்டவர் போதித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது நாலு பேர் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு அவரிடத்திலே வருகிறார்கள். நான்கு பேர் சேர்ந்து வருகிறார்கள். நான்கு மனிதர்கள் சேர்ந்து ஒரு மனிதனை அடக்கம் பண்ணும்படியாய் கொண்டு போகிறதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நடக்க முடியாத ஒரு மனிதனை நடக்க வைக்கும்படியாய் நான்கு பேர் இணைந்து ஆண்டவரை நோக்கி பயணப்பட்டு சென்று கொண்டிருக்கிறதை வேதம் பதிவு செய்கிறது. ஜனக்கூட்டத்தின் நிமித்தம் அவருக்கு சமீபமாய் சேரக்கூடாமல் அவர் இருந்த வீட்டின் மேற்கூரையை பிரித்து திறப்பாக்கி திமிர்வாதக்காரன் கிடக்கிற படுக்கையை இறக்கினார்கள். ஜனக்கூட்டம் பெரிய கூட்டமாய் இருந்தபடியால் இயேசுவை நெருங்க முடியவில்லை. இவர்களின் தியாகத்தை பாருங்கள், அர்ப்பணிப்பை பாருங்கள், பிரயாசத்தை பாருங்கள். வீட்டின் மேற்கூரையை பிரித்து திறப்பாக்கி திமிர்வாதக்காரனை ஆண்டவருடைய அந்த அருகாமையிலே கொண்டு போய் சேர்க்கிறார்கள். இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றார். இந்த மன்னிப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு நான்கு பேர் பட்ட பிரயாசத்தை ஆண்டவர் பார்த்து, அவர்களுடைய விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் குணப்படுத்துகிறார். இன்றைக்கு இந்த உலகத்தில் நீங்களும் நானும் மற்றவர்களை தட்டி தூக்கி இயேசுவின் கரத்திலே கொடுக்க நம்மை அர்ப்பணிப்போமா?